தமிழ் மக்களே, நான் தான் உங்கள் mannar மீனவன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே வந்துக்கிறோம்னா பண்டி காவலுக்கு வந்துக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு பண்டிகை விரட்டுறதுக்காக வந்துக்கிறோம். பண்டி வந்து சரியான மோசமாக இருக்குது மக்களே. வயலை வந்து நாசம் பண்ணுது பண்டி, உலக்கி அடிக்குது பண்டி இரவில் வந்து. பாருங்கள், பண்டி கிண்டி இருக்குது. ஒரு 5 நாளைக்கு முதல் பண்டி வந்து எங்களை வயலை கிண்டிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு தான் நாங்கள் வயலில் இருக்கிறதுக்கு வழி கேட்டுக்கிறோம். அதை உங்களுக்கு காட்ட போகிறோம், பாருங்கள். இந்த பாருங்கள் மக்களே, பண்டி கிண்டி வச்சிருக்கு. இந்த பாருங்கள், ஃபுல்லாக பண்டி தான் கிண்டி வச்சிருக்கு. தெரியுதா மக்களே? பண்டி கிண்டி வச்சிருக்கு. இதெல்லாம் பண்டி வார இடம். இதெல்லாம் பண்டி கிண்ட அடையாளங்கள். அந்த பாருங்கள் மக்களே, சரியான கருதில் கிடக்கு பண்டி. இந்த பாருங்கள், இன்னொரு 5-6 நாளையில் ஒரு 20-25 நாளில் வெட்டிடுவோம். இந்த பாருங்கள், காய் மடங்கிட்டு கதிரெல்லாம் நல்ல நிலைமைக்கு வந்துட்டு நீ வெட்டுற மட்டும் தான் சுணக்கம். அதுக்குள்ளையில் பண்டி வந்து சரியான கரைச்சல் இருந்தால் பாருங்கள், அதில் உலக்கி வச்சிருக்கு. அதனால நாங்கள் பண்டி காவலில் இருக்கிறோம் மக்களே. சரியான ஒரு பிரச்சனையாக இருக்குது பண்டி. பகலில் மாடு, இரவில் பண்டி, ரெண்டுக்கும் காவல் காக்கத்தான் வேணும். என்ன இன்னொரு கொஞ்ச நாளில் நாங்கள் வெட்டிடுவோம் இதை. அதுக்காக நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்படத்தான் வேணும். அதனால் நான் ஒரு 3 மணி 2 மணி வரையும் இருப்பேன். அதுக்கப்புறம் பண்டி வராது. 11 மணி 12 மணி 10 மணி அந்த துண்டு தான் பண்டி வாரது. அந்த துண்டை நம்ம நித்திர கொள்ளாமல் இருந்து பண்டியை சத்தம் போட்டுட்டு இருந்தால் பண்டி வராது. பாருங்கள் மக்களே, இந்த பனியில் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா பயிர். ஆடாமல் அசையாமல் நிற்கின்னு பனித்தண்ணி விழுந்து வெயிட்டாகி அப்படி நிற்கிது ஆடாமல் அசையாமல். இயற்கை எவ்வளோ அழகான விஷயம் என்ன. பாருங்க, வண்டியெல்லாம் உலக்கி அடித்து வச்சுருக்குந்தா பாருங்கள் மக்களே, பாருங்கந்தா சரியான ஒரு பிரச்சனையாக இருக்குது. வண்டியெல்லாம் உலக்கி அடித்து வச்சுருக்கு. நாங்கள் பண்டி காவலுக்கு வந்துக்கிறோம். அதனால் நாங்கள் நெருப்பு போட்டுக்கிறோம். குளிர் தானே, அதுக்காக நாங்கள் தீப்பாசுற மாதிரி ஒரு இது ஒன்று செஞ்சுக்கிறோம். இந்த பாருங்கள், இதுதான் எங்களோட கொட்டில், நாங்கள் காவல் காக்கிற இடம்.
நெருப்பு போட்டுக்கிறோம். நாங்கள் ஒரு இதெல்லாம் இருக்கோம், ஒரு 2-3 மணி வரை இதெல்லாம் இருப்போம். நாங்கள் நுழம்பு வலையெல்லாம் கட்டிக்கிறோம். இந்த நுழம்பு கடிக்காமல் 2-3 மணிக்கு பிறகு நாங்கள் படுக்கிறதுக்காக நுழம்பு வலையெல்லாம் கட்டிக்கிறோம். பாருங்கள் மக்களே, நாங்கள் காவல் காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 20-25 நாள் வரைக்கும் நாங்கள் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும். ஓகே மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மேலும் மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களை உங்களை அப்ளை பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே மக்களே, பாய்.